வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கமலஹாசனை மிரட்டும் கன்னடம் அமைப்புகள், முதல்வர் அமைதி காப்பதா? சீமான் கேள்வி. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற தக்லைஃப் பட ப்ரமோஷன் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் பேசிய கமலஹாசன் தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்தது என கூறியிருந்தார். இந்த நிலையில் அவருடைய இந்த பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறிய நிலையில் கர்நாடகாவில் கமலுக்கு எதிராக கன்னட அமைப்புகள் குரல் எழுப்பி வருகின்றனர். அந்த வகையில் இந்த விவகாரத்தில் கர்நாடகா மாநில பாஜக தலைவர் விஜயேந்திர எடியூரப்பா நடிகர் கமலஹாசன் கன்னடிகர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என அறிக்கை வெளியிட்டிருந்தார். மேலும் தக்லைஃப் படத்தை கர்நாடகாவில் திரையிட விட மாட்டோம் என்று கூறி வருகின்றனர். இந்த நிலையில் தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்ற வரலாற்று உண்மையை கூறியதற்காக கமலஹாசன் அவர்களை கன்னட அமைப்புகள் மிரட்டுவதா, அதனை பார்த்து கொண்டு முதல்வர் அமைதி காப்பதா என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளது, தக்லைஃப் படத்தின் பாடல்கள் வெளியீட்டு விழாவில் உலகநாயகன் அண்ணன் கமலஹாசன் அவர்கள் தமிழில் இருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்று வரலாற்று உண்மையை கூறியதற்காக அவரது படங்களை கர்நாடகாவில் திரையிட விடமாட்டோம், அவரை கர்நாடகாவில் நுழைய விடமாட்டோம் என்றால் ஒரு சில கன்னட அமைப்புகள் மிரட்டல் விடுப்பது, மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அடிபணிய வைக்க நினைப்பது, தக்லைஃப் திரைப்படத்தின் பதாகைகளை கிழிப்பது, அவமதிப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள மொழிகளுக்கு மட்டுமல்ல, உலக மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ் மொழிதான் என்பது உலக மொழியியல் அறிஞர்கள் ஆராய்ந்து ஏற்றுக்கொண்ட வரலாற்று பெரும்பான்மையாகும். அந்த வரலாற்றுக்கு கன்னட மொழியும் அடங்கும் எனும்பொழுது அதனை ஏற்பதில் கன்னட அமைப்புகளுக்கு என்ன சிக்கல்? அதிலும் அண்ணன் கமலஹாசன் அவர்கள் நமக்கெல்லாம் சகோதர மக்கள் எனும் பொருள்படும்படியாகவே அக்கருத்தினை அந்த இடத்தில் தெரிவித்திருந்ததை அவரது பேச்சை முழுமையாக உள்வாங்கும் அனைவராலும் எளிதாக உணர முடியும். ஆனால் தமிழ்மொழி தோன்றிய வளர்ந்த பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அதிலிருந்து கிளைந்த மொழி கன்னடம் என்ற வரலாற்று உண்மையை ஏற்க மனமில்லாத கன்னட வெறியர்களே இத்தனை வன்முறை பேச்சுகளையும் மிரட்டல்களையும் விடுக்கின்றனர். அதனை கர்நாடகத்தை ஆளும் காங்கிரஸ் அரசும் கண்டித்து தடுக்காது ஊக்குவிக்கிறது என்பது தான் பெருங்கொடுமையாகும். தமிழிலிருந்து கன்னடம் உருவானது என்பது கன்னட மொழிக்கு பெருமைதானே தவிர சிறுமை அல்ல. ஒருவேளை அந்த கருத்தை கன்னடம் அமைப்புகளுக்கு மாற்று கருத்து ஏதேனும் இருந்தால் தமிழை விட கன்னடம்தான் மூத்த மொழி என்பதற்கான வரலாற்று ஆதாரங்களை, இலக்கிய சான்றுகளை, மொழியியல் அறிஞர்களின் ஆய்வு முடிப்புகளை தந்து அறவழியில் மறுக்க வேண்டும். ஆக்கப்பூர்வமான வாதங்களை முன்வைக்க வேண்டும். அதையெல்லாம் விடுத்து அண்ணன் கமலஹாசனை கர்நாடகாவில் நுழைய விட மாட்டோம், அவரது படங்களை திரையிட அனுமதிக்க மாட்டோம் என்பது என்ன மாதிரியான அணுகுமுறை? தமிழ் படங்கள் தான் கர்நாடகாவில் திரையிடப்படுகிறதா? கன்னட படங்கள் தமிழ்நாட்டில் திரையிடப்படவே இல்லையா? அண்ணன் கமலஹாசனின் தக்லைஃப் படத்தை அங்கே திரையிட அனுமதிக்காவிட்டால் ஒரு கன்னட திரைப்படத்தை கூட தமிழ்நாட்டில் திரையிட அனுமதிக்க மாட்டோம் என்று பதிலுக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுத்து போராட்டத்தை முன்னெடுத்தால் அது ஆக்கப்பூர்வமான செயலாக இருக்குமா? காவிரியில் தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் தரக்கூடாது என்று சொன்ன கன்னட திரை கலைஞர்களின் திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் திரையிட தமிழர்கள் நாங்கள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லையே. இன்னமும் அந்த நடிகர்களின் திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் திரையிடப்பட்டு கொண்டு தானே இருக்கின்றன. தமிழர்கள் அதனை அனுமதித்து கொண்டு தானே இருக்கிறோம். கலையை கலையாக பார்க்கக்கூடிய அத்தகைய அறச்சிந்தனையை கன்னட அமைப்புகளுக்கு ஏன் இல்லை? ஒருவேளை தமிழர்கள் அறச்சீற்றம் கொண்டு அப்படங்களை எல்லாம் தடுக்க முனைந்தால் தமிழ்நாட்டில் ஒரு கன்னட படத்தை கூட திரையிட முடியாத சூழலை ஏற்படுத்த முடியும். அவற்றைத்தான் கன்னட வெறி அமைப்பு விரும்புகின்றனவா? அப்படி ஒரு எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுக்கும் நிலையில் தமிழர்களை கன்னட அமைப்புகள் தள்ள மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன். ஏற்கனவே காவிரி நதிநீர் போராட்டத்தின் போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களின் உருவப்படத்தை செருப்பால் அடித்து இறுதி மரியாதை செய்து கன்னட வெறிய அமைப்புகள் அவமதிப்போது எவ்வித எதிர்வினையும் ஆற்றாத தமிழக அரசு அமைதியாக கடந்து போனதைப் போல தற்பொழுதும் கடந்து போகக்கூடாது. உண்மையறியாது போராடும் கன்னடம் இனவெறி அமைப்புகளுக்கு ஆதரவாக கன்னட மாநில முதல்வர் சித்தராமையா தமிழ் திரையின் பெருமைமிக்க கலை அடையாளமாக உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு வரலாறு தெரியவில்லை என்று அவமதிக்கின்றனர். ஆனால் அதற்கு பதிலடி தர வேண்டிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதுவரை வாய் திறக்காமல் அமைதியாக இருப்பது ஏன்? கள்ள அமைதியை கடைபிடிப்பதன் மூலம் அண்ணன் கமலஹாசன் அவர்களை மட்டுமல்ல, அன்னை தமிழையே அவமதிக்கின்றனர். அன்னை தமிழையே அவமதிக்கின்றார்கள். எனவே கூட்டணி கட்சியான கர்நாடகா காங்கிரசும் அரசிடம் பேசி போராடும் கன்னட அமைப்புகளை கட்டுப்படுத்தி தேவையற்ற பதற்றத்தை தடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கேட்கிறேன். தமிழ் மொழியிலிருந்துதான் கன்னடம் தோன்றியது என்பதனை கன்னட மொழியியல் அறிஞர்கள் மிக நன்றாக அறிவார்கள். அவர்களிடம் கேட்டு தெளிவு பெறுவதன் மூலம் இரு மாநில மக்களின் ஒற்றுமையையும் அமைதியையும் சீர்குலைக்கும் செயல்களையும் இனியும் கன்னட அமைப்புகள் ஈடுபட வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே கர்நாடகா மாநிலம் அரசு கன்னட அமைப்புகளின் வீணா வெறிச் செயலுக்கு தூபம் போடுவதை விடுத்து இரு மாநில மக்களின் நல்லிணத்திற்கேடு கேடு விளைவிக்கும் வகையில் அண்ணன் கமலஹாசன் அவர்களையும் தக்லைஃப் திரைப்பட குழுவையும் மிரட்டும் அடாவடி செயல்களில் ஈடுபடும் கன்னட வெறி அமைப்புகளுக்கு மீது கடும் நடவடிக்கை எடுத்து தக்லைஃப் திரைப்படத்தை தக்க நேரத்தில் திரையிட உரிய பாதுகாப்பை அளித்திட வேண்டுமென வலியுறுத்துகிறேன் என சீமான் அவர்கள், நாம் தமிழரின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூறியுள்ளார். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களிலும் பெரும் பேசும் பொருளாக தமிழகத்திலும் மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.